ராணிக்கண்ணு, அம்மா எதுவும் உங்கள்கிட்ட வார்த்தை எதுவும் விட்டேனாம்மா? எதுக்குமா இந்த வீட்டை விட்டு போறீங்க? இங்கேயே இருக்கலாம்லம்மா. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்லம்மா. அவர் சொன்னது என்னன்னா, நாங்கள் எல்லாம் இங்கே இருந்தால் உனக்கு தான் செலவு, வீண் செலவு அதிகமாக வரும்மா. அது மட்டும் இல்லாமல் சாப்பாட்டுக்கும் நீ எங்களுக்கும் சேர்த்து வாங்குற மாதிரி இருக்கும். நீயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னாம்மா சொன்னார். என்ன ராணிக்கண்ணு, அம்மா உன்னை என்னைக்காவது அப்படி ஒரு தடவையாவது நினச்சிருப்பேனா? அம்மா அதெல்லாம் எனக்கு தெரியும்மா. அவர் நீ கஷ்டப்படுவேன்னு நல்லது தானே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் இங்கே இருந்தால் ஒரு மாதிரியாகவே இருக்கும்ல. அதனால தாம்மா நானும் சரின்னு சொன்னேன். விடுமா, இதனால என்ன? சரி கண்ணு, அம்மாவை வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பார்த்துட்டு போம்மா. உன்னை பார்க்காம அம்மானால இருக்க முடியாது. என்ன கண்டிப்பாக வரணும்.
அத்தை, நாங்க கிளம்புறோம் அத்தை. நீங்க பத்திரமா இருங்க. என்னத்த, ராணி எல்லாத்தையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
சொன்னாங்க மாப்பிள்ள, நீங்கள் எல்லாம் பத்திரமா போயிட்டு வாங்க. ஏப்பா ரவி, பஸ்ஸை என்ன காணோம்? எவ்வளோ நேரம்ப்பா நிற்கிறது? காலே வலிக்குது. இன்னும் எவ்வளவு நேரம்ப்பா ஆகும் சொல்லு.
இப்போ வந்துரும்மா, வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம்.
ஏப்பா ரவி, இது என்னப்பா சின்ன வீடா இருக்கு?
அம்மா, இந்த வீடு கிடைச்சதே பெரிய விஷயம்மா. இந்த வீட்டுக்கே வாடகை 5000 ரூபா கேக்குறாங்க. நம்ம சம்பாதிக்கிறதுல பாதிய இந்த வீட்டுக்கே தான் கொடுத்தாகணும்.
நான் ஒன்றும் சொல்லலப்பா, தெரியாம கேட்டுட்டேன் விடு. அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சியை தூக்கிக்கிட்டு பேசுற? ஏங்க நீங்களும் போய் தூங்குங்க. பிரியா நீயும் தூங்கு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைக்கிறேன்.
சரி ராணி, நானும் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன். கால்லாம் வலிக்குது.